இன்னும் லேசா சொல்றேன்டா, ஒரு நிக்கா நடக்குது. ஃபஜாலுஹா ஃபில் மசாஜித். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்களோட நிக்கா அக்குது எழுதுறத பள்ளியில வச்சுக்கோங்க. இப்ப நாங்க ஹோல் எடுக்கிறோம், பள்ளி வசதி போதா இல்லாட்டி சின்னையா செய்யறோம் ஏண்டா பரவாயில்ல, நீங்க வீட்டுல செஞ்சு கொள்ளலாம், பரவாயில்ல. ஆனா எப்ப உங்களோட கல்யாணத்துல பாட்டும் கூத்தும் கும்மாளமும் போட்டீங்களோ அந்த கல்யாணத்துல பாதிக்கப்படுகிற அந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான். அது உங்களைய கொண்டு பேசு பதுவால சேர்த்துடும், லானத்துல சேர்த்துடும். சொல்ற விலங்குது என்னன்னு இதைத்தான் நாங்க பார்க்கோம். கண்ணியத்துக்குரிய கனவான்களே, இதுல இன்றைக்கு சமூகத்துல உள்ள ஆகப்பெரிய ஒரு நோய் தான் இங்கிலீஷ்ல ஏதாவது ஒரு டேன்னு வந்துடப்படாது. டே என்று வந்துட்டா குறிப்பா வாலிபர்கள், பொம்பளை பிள்ளை வந்துக்கிறாங்களா? வாலிபர்கள் ஆம்பளை பிள்ளையில பொம்பளை பிள்ளை இறங்கினோம்ல கச்சையை கெட்டுட்டு கொண்டாடுறதுக்கு Valentine day, birthday, teddy day, friendship day, நிறைய லிஸ்ட போட்டுட்டு போகலாம். ரோஸ் டே, பெஸ்ட் டே, ஏதாவது ஒரு டே என்று போட்டுட்டா அப்படி சந்தோஷம். ஆன்லைன் பிசினஸ் காரங்களுக்கு தானே, நான் கம்பெனியோட பேரை சொல்லல, சொல்லுவானே கேட்கிறவன் கேனேனா இருந்தா ஹெலிகாப்டர் ஓட்டுறது எரும மாடுன்னு சொல்லுவானா. எவனுக்கு விளங்குறல்ல, கேட்கிறவன் கேனேனா இருந்தா ஹெலிகாப்டர் ஓட்டுறது யாரு மச்சான்டா எரும மாடுன்னு சொல்லுவானா. ஆன்லைன் பிசினஸ் பண்றவனுக்கு நல்லா தெரியும் கேனே கொஞ்சம் இருக்கிறான். நேரத்தோட அட்வான்ஸ்மெண்ட் போட்டுவானோ. Offer, Valentine day offer, rose day offer, teddy day offer, offer என்ன சரி ஹார்டு பாக்குற மச்சான் ஆஃபர் போட்டிக்கிற இந்த என்ன டேயா என்னமோ ஒரு டே ஆண்டா கொஞ்சம் வாட்ஸ்அப்ல பாக்குற மத்த கிறுக்கன்கள் ஸ்டேட்டஸ் போட்டிக்கிறான் உண்டு. 4 பேர் போட்டுட்டா இவருக்கு காந்துற பூஸ்ட் ஆகுற, அடியே எல்லாரும் ஸ்டேட்டஸ் போட்டுடி, அப்ப நாங்களும் அதை கொண்டாடி ஒரு ஸ்டேட்டஸ போட்டா தான் திண்டுட்டு தண்ணி குடிச்ச மாதிரி அல்ஹம்துலில்லாஹ்னு ரெஸ்ட் ஆகுற. இது ஆன்லைன் பிசினஸ் செய்யறவங்க ஒரு பெரிய ஒரு பிசினஸ் சிஸ்டம். இது நியாயமா சேல் ஆகுது, நியாயமா சேல். வேலண்டைன் டேஸ் வந்தா அந்த ரோசா பூ ஓனமா, கார்டு ஓனமா, அதுக்கு ஓனமா என்ன என்ன ஐட்டம் தெரியுமா?
நீங்க என்ன உண்மையை சொல்லுங்கன்னு தானே கூப்பிட்டுக்கிறீங்க. யாரும் கோச்சி கொள்ளவானம், யாரும் கோச்சி கொள்ளவானம், சொல்றது எங்கட கடமை. இந்த ஃபென்சி கடைகள்ல இந்த லவர்ஸ் டேக்கெல்லாம் இந்த ஓனமெண்ட்ஸ் விற்கிற கடைக்காரவங்க அல்லாவை பயந்துக்கோங்க, அல்லாவை பயந்துக்கோங்க. நீங்க யாராவது விருப்பமா பெண்கள் வந்திருந்தா உங்களோட கணவன்மார்கள் கடைகளோ ஸ்டோலோ ஆன்லைன் பிசினஸோ வேலண்டைன் டேஸ் உடைய சாமனம் விற்கிறேன்டா உங்களோட கணவன்மார்ட்ட சொல்லுங்க, உங்களோட வாப்பமார்ட்ட சொல்லுங்க. நான் இந்த சபையில கேட்கிறேன், அல்லாஹ் பாதுகாக்கணும். நாங்க பிராங்கா பேசுவோம் இல்லையா, அது பயான் இல்லை. யாராவது ஒரு வாப்பா விரும்புவீங்களா காதலர் தினத்துல ஏந்த மவள் எவனாவது ஒரு புறம்போக்குக்கு ரோசா பூ குடுக்கறத யாராவது விரும்புவீங்களா? எங்கேயோ போற ஒரு ரஷ்யாதுக்காரன் ஏந்த மகளுக்கு காதலர் தினத்துக்கு ஒரு கார்டு கொடுக்கறத யாராவது வாப்பா விரும்புவீங்களா? விரும்ப மாட்டோம் தானே. யாராவது விரும்புவோமா பாய்? விரும்ப மாட்டோம். அப்ப ஏந்த கடையில இன்னொரு கொமர் புள்ள நாசமா போறதுக்கு காடையும் ரோசா பூவையும் ஓனமெண்ட்ஸ விற்கிறோம். யாரோ ஒரு இளந்தாரி பொடியும் கொண்டு போட்டு இன்னொரு உம்மா வாப்பா கஷ்டப்பட்டு பொத்தி பொத்தி வளர்த்த பொம்பளை புள்ளைய கொண்டு போயிட்டு காதலர் தினத்துக்கு கொடுக்கறதுக்கு 10-20 ரூபா லாபத்துக்கு ஓனமெண்ட்ஸ விற்கிறோம் என்றா எங்க ஹியூமனிட்டி, எங்க மனுஷ தன்மை? இஸ்தப்தி நஃப்ஸக் ரசூலா சொன்னாங்க, மனசாட்ச தொட்டு கேளு பாருங்க. ஒரு சாபி கேட்டாங்க, நபியே நாயகமே, பாவம் என்றால் என்ன? மகா கஃபி சத்ரிக், பாவம் என்றால் என்ன? ரசூலா சொன்னாங்க, உன்னோட மனசு குறு குறுக்குமே அதுதான்ப்பா பாவம் என்றாங்க. எங்கட பாசையில மாமா வேலை செய்யறன்ற, மாமா வேலை செய்யறன்ற என்னது கூட்டி கொடுக்கிற. அல்லாஹ் பாதுகாக்கணும். நாங்க தெரியாம விற்கிறோம். நான் இது உங்களோட ஊர்ல மட்டும் இல்ல, இதே சப்ஜெக்ட கண்டி லைன் பள்ளியிலையும் பேசியிருக்கிறேன், கட்டுக்கோஸ்தோட்ட ஜும்மா பள்ளியிலையும் பேசியிருக்கிறேன், எல்லா பிரபல்யமான பஜார்களையும் போய் பேசியிருக்கிறேன். நான் ஆக அஹக் மிக தகுதியான பஜார் உங்களோட ஒரு என்ன தண்ணி 100க்கு 100 முஸ்லீம்கள். அதனால சொல்றது உலமாக்கள பொறுப்பு, கோச்சு கொள்வானம். நான் சொல்றது சரியா பிள்ளையா? உங்களோட மனசாட்ச தொட்டு கேளுங்களேன். நான் ரிப்பீட் பண்றேன். ஏந்த புள்ளைக்கு யாராவது ஒருத்தன், நாங்க பொம்பளை புள்ளை, நாங்களும் பொம்பளை புள்ள பெற்று வளர்க்குறவங்க தான். இது இளந்தாரி பிள்ளைகளுக்கு சின்னதுக்கு என்ன வில்லனா விளங்கும்.
பொம்பளை புள்ளையில பெற்று வளர்த்த வாப்பமார் யோசிங்க, நாங்க எவ்வளவு பொத்தி பொத்தி வளர்க்கிறோம் இல்லையா பொம்பளை புள்ளையில. அங்கல போவாத, இங்கல போவாத, வெளியே போவாத, பர்தா போடு, அதை போடு, இதை போடு, எவ்வளவு பொத்தி பொத்தி வளர்க்கிறோம். எங்கேயோ ஒரு போற கழுசரேன் ஒருத்தன் காதல் கீதல் என்ற பேர்ல அந்த புள்ளையோட தொடர்பாவினா எங்கட லட்சியம் என்ன, எங்கட புள்ளையோட மானம் என்ன, எங்கட பொண்டாட்டியோட மறுவாதி என்ன? இன்னைக்கு சின்ன பின்னமாவுதா இல்லையா? இதுக்கு நாங்க காரணமாயிரப்படாது. கொஞ்சம் அதை சப்ஜெக்ட் எடுத்துக்கோங்க. கை நான் விஷயத்துக்கு சொல்றேன். இப்படி.